தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைந்து ஏழு ஆண்டுகள் கடந்த பிறகும் அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி மோதல் முடிவுக்கு வந்தது போல இல்லை. இதனால் அதிமுகவினர் எதிர்கொண்ட பத்து தேர்தல்களும் தோல்வியை கடித்தது. இதனால் தொண்டர்கள் அதிருப்தி அடைந்துள்ளார்கள். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் ஒன்றிணைந்தால் மட்டுமே மீண்டும் வெற்றி பெற முடியும் என்ற நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில்தான் தொடர் தோல்விகளால் அதிருப்தி அடைந்த தொண்டர்களுக்கு மீண்டும் ஒரு தோல்வி ஏற்பட்டால் தலைமை மீது அதிருப்தி ஏற்படும் என்ற நிலை உருவாகக்கூடாது என அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தது. ஆனால் அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்ற கேள்வி எழுந்தது. பாமகவும் நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவின் ஓட்டுகளை இழுக்க போட்டி போட்டது. ஆனால் யாருக்கும் ஆதரவு இல்லை என அதிமுக தலைமை கூறியிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விக்கிரவாண்டி தேர்தலில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் வாக்கு சதவீதம் எண்பத்தி மூணு சதவீதத்தை எட்டியது. இதுவரை நடைபெற்ற தேர்தல்களில் இதுவே அதிகபட்ச வாக்கு சதவீதமாகும். எனவே அதிமுக மற்றும் தேமுதிகவினர் தேர்தலில் பாமக அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து வாக்களித்திருப்பது உறுதியானது. இந்த நிலையில் இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுக தலைமை தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்த நிலையில் அதிமுகவினரும் தேர்தல் வாக்குகளை பதிவு செய்தது எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைமையை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி பேச்சை அதிமுகவினர் மதிக்கவில்லை என்று சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்படுகிறது. இதுவே ஜெயலலிதா உத்தரவிட்டு இது போன்று நடைபெற்றிருந்தால் அந்த பகுதி மாவட்ட செயலாளர் முதல் வட்ட செயலாளர் வரை மாற்றப்பட்டிருப்பார்கள். எனவே எடப்பாடி பழனிசாமி என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்கின்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. இந்நிலையில் விக்கிரவாண்டி தேர்தல் தொடர்பாக அதிமுக முன்னாள் நிர்வாகி கே சி பழனிசாமி கூறும்போது, அதிமுக தொண்டர்கள் புறக்கணித்தது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையா அல்லது எடப்பாடி பழனிசாமியா என கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் இந்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் CONGRESS வேட்பாளர் வேட்புமனுவை வாபஸ் பெற வேண்டிய கடைசி நாளில் வாபஸ் பெற்று பாஜகவில் இணைந்தார். இதனால் இந்தூர் தொகுதியில் CONGRESS சார்பில் எந்த வேட்பாளரும் போட்டியிட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே CONGRESS இந்தூர் தொகுதியில் நோட்டாவுக்கு வாக்களிக்குமாறு பிரச்சாரம் செய்தது. தேர்தல் முடிவுகள் வெளியான போது அந்த தொகுதியில் நோட்டா இரண்டு புள்ளி ஒன்னு எட்டு லட்சம் வாக்குகள் பெற்றது. இதுதான் தலைமையை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வது. இதே போலதான் அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேர்தலை புறக்கணிப்பதாக அதிகாரப்பூர்வமாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். தேர்தல் புறக்கணிப்பு என்றால் அதிமுகவினர் யாரும் வாக்குச்சாவடி பக்கமே செல்லக்கூடாது, வாக்குப்பதிவு சதவீதம் குறைய வேண்டும், அதுதான் தேர்தல் புறக்கணிப்பின் அர்த்தமாகும். ஆனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதிவான வாக்கு சதவீதம் எண்பத்தி இரண்டு சதவீதம். இதன் மூலம் அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது தெரிகிறது என கே சி பழனிசாமி கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.